ஸ்கூல் போற பிள்ளைங்கள்ல இருந்து ஆபீஸ் போறவங்கல இருந்து ஹோம் மேக்கர் தெரிஞ்சவங்க எல்லாருமே காமனா யூஸ் பண்ற வேர்டு என்ன அப்படின்னா டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இந்த மாதிரியான வார்த்தைகள் தான். அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். இன்னைக்கு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, எனக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கு, என் லைஃப்ல நான் இவ்வளவு பெரிய ப்ராப்ளம்லாம் நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது, ஒரே டென்ஷனா இருக்கு, ஒரே டிப்ரெஷனா இருக்கு. இப்போ டென்ஷன், mental stress அப்படின்னு சொல்லக்கூடிய மன அழுத்தம் எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் ரீதியாகவும் மனசு ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் நாம ஒரு விஷயத்த எதிர்கொள்ள தயங்கும் பொழுதோ, பயப்படும் பொழுதோ, அதை பத்தி கவலைப்படும் பொழுதோ இந்த மன அழுத்தம் வருது. இந்த மன அழுத்தம் அப்படின்றது வந்து நம்முடைய வாழ்க்கையின் ஒரு பகுதி அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆனா அதே சமயம் அதீத மன அழுத்தம் நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் நிறைய பிரச்சனையை கொண்டு வரும் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ மன அழுத்தத்திற்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மன அழுத்தம் வர்றதுக்கு பல காரணம் இருந்தாலும் அது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட அவங்களுடைய வாழ்க்கை சூழல், வேலையினுடைய பலு, ஆபீஸ்ல ஒர்க்குக்கு வந்து டெட்லைன் வைக்கிறது, கூட வேலை செய்யறவங்க கூட அல்லது ஹையர் அபிஷியல்ஸ் அல்லது நம்ம கீழே வேலை செய்யறவங்க கூட ஏற்படக்கூடிய பிரச்சனை, வேலையில வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல், இதெல்லாம் வேலை தொடர்பான மன அழுத்தம் அப்படின்னு நாம சொல்லலாம். அடுத்தது வந்து பொருளாதாரம் சார்ந்த மன அழுத்தம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கடன் வாங்கிடுவாங்க, அவங்களுக்கு வந்து வருமானம் குறைவா இருக்கும், எப்படி நாம சம்பாதிக்க போறோம் அப்படின்ற ஒரு கவலை இருந்துட்டு இருக்கும். என் படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கலையே, என் குடும்பம் வந்து ரொம்ப பொருளாதாரத்துல கீழ்த்தங்கி இருக்கே அப்படின்ற காரணங்களால மன அழுத்தம் வரலாம். அடுத்தது ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ். இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஏற்படக்கூடிய சண்டை, கான்ட்ராவர்சிஸ், அப்பா அம்மாவுக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டை, ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனை, லோன்லினஸ், அவங்க வந்து எப்பயுமே தனியா இருக்கணும் அப்படின்னு வந்து விரும்புவாங்க. அடுத்தது வந்து ஹெல்த் இஷ்யூஸ். இப்போ ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம்னால கூட நிறைய பேருக்கு இந்த மன அழுத்தம் வந்து வரலாம். இப்ப நாள்பட்ட நோய், எஸ்பெஷலி இருதயம் சம்பந்தப்பட்டது, கல்லீரல் சம்பந்தப்பட்டது, வயிறு சம்பந்தப்பட்டது, மனசு சம்பந்தப்பட்டது, அது ரத்த கொதிப்பா கூட இருக்கலாம், தைராய்டு பிரச்சனையா கூட இருக்கலாம், டயபெட்டிஸ் கூட இருக்கலாம். இப்போ மென்டல் டென்ஷன் இருக்கு, mental stress இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இதை வந்து நம்ம உடல் ரீதியான அறிகுறிகள், மனம் ரீதியான அறிகுறிகள், உணர்வு பூர்வமான அறிகுறிகள், நடத்தை சார்ந்த அறிகுறிகள் அப்படின்னு நாம பிரிக்கலாம். உடல் ரீதியான அறிகுறிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, தலைவலி, அடிக்கடி வந்து எனக்கு ஹெட்டேக்கா இருக்கு, டென்ஷனா இருக்கு, அந்த டென்ஷனால ஹெட்டேக் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. மசில் டென்ஷன் அண்ட் பெயின், முக்கியமா கழுத்து, தோள்பட்டை, முதுகு பகுதியில தாங்க முடியாத வலி அல்லது வந்து இறுக்கம் இருக்கும். நிறைய பேர் நினைச்சுப்பாங்க கழுத்து வலி இருக்கு, கை வலி இருக்கு அப்படின்னா கழுத்து எலும்பு தேஞ்சு போச்சு அல்லது கை எலும்பு தேஞ்சு போச்சு அல்லது முதுகுல வந்து அழுத்தம் இருக்கு அப்படின்ட்டு. முக்கியமா நீங்க ஒண்ணு கவனிக்கணும், யாருக்கெல்லாம் கழுத்து வலி அதிகமா இருக்கோ, முதுகு வலி அதிகமா இருக்கோ, உடம்பு வலி அதிகமா இருக்கோ அவங்களுக்கு மன அழுத்தமும் தூக்கமின்மையும் ஒரு காரணமாக கூட இருக்கலாம். உடல் சோர்வு வந்து இருந்துகிட்டே இருக்கும், களைப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அவங்களால சரியா தூங்க முடியாததுனாலயோ அல்லது அதிக நேரம் தூங்குறதுனாலயோ அவங்க உடம்புல வந்து ஒரு டயர்ட்னஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அவங்க நல்லா தூங்கி எழுந்திருச்சாலும் டயர்டா தான் ஃபீல் பண்ணுவாங்க, தூங்காம இருந்தாலும் டயர்டா தான் ஃபீல் பண்ணுவாங்க. இன்சோம்னியா அப்படின்னு சொல்லக்கூடிய தூங்குறதுல உள்ள பிரச்சனை, அதாவது அடிக்கடி தூக்கத்துல இருந்து முழிச்சுக்கிட்டே இருப்பாங்க அல்லது ரொம்ப நேரம் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு முறை தூக்கத்துல இருந்து விழிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களால உடனே தூங்க முடியாது, ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருப்பாங்க. எழுந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல தான் அவங்களுக்கு வந்து தூக்கம் அதிகமா வரும். ஆனா அந்த தூக்கத்தை கட்டுப்படுத்திட்டு எழுந்து வேலை செய்யறதுனால அன்னைக்கு நாள் முழுக்க அவங்களுக்கு வந்து உடம்பு டயர்டாவே இருந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அடுத்த அறிகுறி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பசி இருக்காது அல்லது ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் ஓவரா இருக்கும். ஒண்ணு நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க அல்லது எனக்கு சாப்பாடே வேணாம் அப்படின்னு பட்டினி கிடப்பாங்க. இதுவும் உடல் ரீதியான அறிகுறி தான். முக்கியமா பாத்தீங்கன்னா செரிமான பிரச்சனைகள், வயிறு வலி, அஜீரணம், ஒண்ணு லூஸ் மோஷன் ஆகும் அல்லது மோஷனே சரியா போகாது, மலச்சிக்கல் இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸோட ஐபிஎஸ் சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் பிரச்சனையும் இருக்கலாம். முக்கியமா மேஜர் சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் பயப்படுற ஒரு சிம்டம்ஸ் இதுதான், நெஞ்சு வலி மற்றும் padapadappu. இருதயம் வந்து திடீர்னு வேகமா துடிக்கிற மாதிரி இருக்கும், சில சமயம் நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும், சில சமயம் நெஞ்சு குழியில வலி இருக்கும், சில சமயம் கழுத்து நெஞ்சு வலி எல்லாமே சேர்ந்து வரும், சில சமயம் நெஞ்சு இறுக்கம் இருக்கும். உடனே என்ன நினைப்பாங்க இவங்க, ஹார்ட்ல தான் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, எனக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சு உடனே இசிஜி, எக்கோ இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்களுக்கு ஹார்ட்ல எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. Tension, panic, chest pain, palpitation இதெல்லாம் வந்து one of the symptom of mental stress. அடுத்து பாத்தீங்கன்னா திடீர்னு உள்ளங்கை உள்ளங்கால் எல்லாம் நிறைய வேர்த்து கொட்டும். எத்தனை கர்ச்சீப் வச்சு தொடச்சாலும் அவங்களுக்கு போகாது. முக்கியமா ஒரு இன்டர்வியூக்கு போகும்பொழுதோ, ஒரு எக்ஸாம் எழுத போகும்பொழுதோ, யாரையாவது பார்க்கணும்னு போகும்பொழுதோ அவங்களுக்கு வந்து கையிலையும் உள்ளங்காலையும் தண்ணி மாதிரி தொர தொர தொரன்னு அந்த வேர்வை வந்து கொட்டும். அதனால என்ன ஆவாங்க, இன்னும் அதிகமா டென்ஷன் ஆவாங்க. இந்த mental stress அதிகமா உள்ளவங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறது, அடிக்கடி காய்ச்சல் வர்றது, அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகிறது போன்ற பிரச்சனைகள் வந்து வரலாம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய நோய் எதிர்ப்பு தன்மை வந்து ரொம்பவே கம்மியா இருக்கும்.
அடுத்தது ஹை பிபி. எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, பிபி ஏறிடுச்சு, எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு, பிபி ஏறிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கலாம். அவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கும் டென்ஷன் ஆகிறதுனாலையும் கவலைப்படுறதுனாலையும் கோபப்படுறதுனாலையும் அவங்களுடைய பிபி வந்து ஷூட்டப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே உண்டு. சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா உடம்பு வலி அல்லது ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சென்சேஷன் வந்து உடம்புல இருந்துகிட்டே இருக்கும். நம்முடைய பிசிக்கல் அப்பியரன்ஸை பத்தி கூட கூட நிறைய பேர் வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்னுடைய ஹெல்த் இஷ்யூஸ் பத்தி நம்ம கவலைப்பட்டுட்டு இருப்போம், அல்லது ஃப்ரெண்ட்ஸ்னுடைய ஹெல்த் இஷ்யூஸ் பத்தி நம்ம கவலைப்பட்டுட்டு இருப்போம், அல்லது நம்முடைய நெருங்கிய உறவினர்களோ தெரிந்தவர்களோ யாராவது ஒருத்தவங்க சடனா வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகுறாங்க அல்லது அவங்களுக்கு வந்து ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா அவங்கள நினைச்சு இவங்க வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. சோ நம்ம ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம் வந்து ஒரு major reason for mental stress. அடுத்தது life style changes. Life style சேஞ்சஸ்ல வந்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா அடிக்கடி வேலை மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரே இடத்துல வேலை கண்டினியூஸா பார்க்க மாட்டாங்க. அடிக்கடி வீடை வந்து மாத்திக்கிட்டே இருப்பாங்க. கேட்டா பக்கத்துல உள்ளவன் பிரச்சனை பண்றான், மாடியில உள்ளவன் பிரச்சனை பண்றான், எதிரில் உள்ளவன் பிரச்சனை பண்றான், என் கூட தங்கி இருக்கிறவங்க சரியில்லை, அல்லது பக்கத்து வீடு எதிர் வீடு இந்த தெருவே சரியில்லை அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அடிக்கடி வீடை வந்து மாத்திக்கிட்டே இருப்பாங்க. மேரேஜ் ஒரு ப்ராப்ளம், டிவோர்ஸும் ஒரு ப்ராப்ளம். அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அதனால அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ராவர்சி வரும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா தினம் தினம் இவங்க முகத்தை பார்க்க வேண்டியது இருக்கு, இவங்க கூட சண்டை போட வேண்டியது இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு மனசு கஷ்டமாவே இருக்கும். அதனால மன அழுத்தம் வந்து வரணும். லாஸ் ஆஃப் லவ்டு ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம கூட நல்லா பழகிட்டு இருப்பாங்க, அவங்க திடீர்னு நம்மளை விட்டு பிரிஞ்சு போவாங்க, அல்லது வேற ஏதாவது அவங்களுக்கு நடக்கலாம். இந்த மாதிரி நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாராவது நம்மளை விட்டு விலகும் பொழுது அங்க வந்து அந்த லோன்லினஸ் அவங்கள ரொம்பவே வருத்தும். அடுத்து என்வைரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சிலர் வந்து என் வீட்டுல பாத்ரூம் சுத்தமாவே இல்லை, என் வீட்டுல கிச்சன் சுத்தமாவே இல்லை, வீடு சுத்தமாவே இல்லை, எப்ப பார்த்தாலும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ டிராபிக்ல போறாங்க, பின்னாடி வரவன் ஹாரன் அடிப்பான், அல்லது வேற யாராவது தொடர்ந்து ஹாரன் அடிச்சுட்டே இருப்பாங்க. அதை பார்த்து இவங்க டென்ஷன் ஆயிடுவாங்க. இப்போ கிரௌடட் ஏரியால போறாங்க அப்படின்னா ஏன் இவ்வளவு கூட்டம் இருக்கு, யாருமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றது இல்ல அப்படின்னு அவங்களுக்கு மென்டல் டென்ஷன் வந்து ஃபார்ம் ஆகலாம். அடுத்தது வந்து பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை, அன்சேஃப் சரௌண்டிங்ஸ் சொல்லுவாங்க. ஒர்க் பண்ற இடத்துலயோ அல்லது ஃபேமிலி உள்ள இடத்துலயோ அல்லது வீடு உள்ள இடத்துலயோ அவங்க வந்து பாதுகாப்பா ஃபீல் பண்ண மாட்டாங்க. அதனாலே அவங்களுக்கு அந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வந்து இருந்துட்டு இருக்கும். மோஸ்ட்லி யாருக்கெல்லாம் இந்த லோ செல்ஃப் எஸ்டீம், அதாவது தன்னம்பிக்கை குறைபாடு இருக்கோ அவங்களுக்கு இந்த மன அழுத்தம் ரொம்பவே வாட்டி வதைக்கும். தன்னைத்தானே வந்து மத்தவங்க கூட கம்பேர் பண்ணி குறைச்சிக்கிறது, டிமோட்டிவேஷன் பண்றது, சோசியல் ப்ரெஷர், அதாவது அவங்களுடைய எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்ய முடியாம போகும்பொழுது அவங்களுக்கு அந்த டென்ஷன், ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகும். உதாரணத்துக்கு ரோட்ல போயிட்டு இருக்கும்போது இந்த ரோடை ஒழுங்காவே போட மாட்டாங்களா, ரோடை பாருங்க குண்டு குழியுமா இருக்கு, ரோடை ஒழுங்கா மெயின்டைன் பண்றது இல்ல அப்படின்ட்டு அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க. Next, lack of self control. சில நேரங்கள்ல தன்னை மறந்து அல்லது தன் கட்டுப்பாட்டை இழந்து ஓவரா கோவப்படுறது அல்லது ஓவரா கவலைப்படுறது அல்லது ஓவரா அழுவுறது, இதெல்லாம் மன அழுத்தத்துடைய ஒரு சில தூண்டுதல் காரணிகள். இப்போ நாம மன ரீதியான மற்றும் உணர்வு பூர்வமான அறிகுறிகள் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஆங்ஸைட்டின்னு சொல்லக்கூடிய மனப்பதட்டம். ஒரு காரணம் இல்லாம எப்பொழுதுமே அவங்க வந்து டென்ஷனாவே இருந்துட்டு இருப்பாங்க, அல்லது வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் கவலைப்படுவாங்க. எதிர்காலத்தை பத்தி கவலை, பிள்ளைங்களுடைய படிப்பை பத்தி கவலை, பேரண்ட்ஸை பத்தி கவலை, வேலையை பத்தி கவலை, பினான்சியல் சுச்சுவேஷன் பத்தி கவலை, இந்த மாதிரி அவங்க அவங்க வாழ்க்கையை வாழாம கவலையிலேயே தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. முக்கியமா எரிச்சல், சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கும், ஆனா அதை கேட்க போகும்போது அதை சொன்னாலோ அவங்களுக்கு கட்டுக்கடங்க முடியாத எரிச்சல் வந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட, தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லார்கிட்டயுமே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. முக்கியமா சோகம் அல்லது அந்த மென்டல் டயர்ட்னஸ். அவங்க ஏன் இந்த மாதிரி சோகமா இருக்காங்க அப்படின்றதே தெரியாது. சுத்தி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கலகலப்பா பேசிட்டு இருப்பாங்க, ஆபீஸ்ல நல்ல என்விரான்மெண்ட் இருக்கும், வீட்டுல எல்லாருமே ஹாப்பியா இருப்பாங்க. ஆனா இந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்னால பாதிக்கப்பட்ட நபர் மட்டும் எப்பயுமே ஒரு சோகமாவே இருந்துட்டு இருப்பாங்க. எந்த ஒரு ஜோக்குக்கும் அவங்க சிரிக்கவே மாட்டாங்க, எந்த ஒரு செயல்லையும் அவங்களால ஆர்வம் காமிக்கவே முடியாது. இதனால என்ன ஆகும், எப்ப பார்த்தாலுமே அவங்க ஒரு மாதிரி டல்லா இருக்கிற மாதிரி ஒரு சென்சேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன். ஒரு வேலையை ஆரம்பிப்பாங்க, ஆனா அதை முழுக்க அவங்களால செஞ்சு முடிக்க முடியாது. அதனால என்ன ஆகும், அவங்களுக்கு அவங்க மேலேயே கோபம் வரும். முடிவெடுக்கிறதுல ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதாவது டிசிஷன் மேக்கிங்ல நிறைய இஷ்யூ இருக்கும். சின்ன சின்ன முடிவெடுக்கிறது கூட அவ்வளவு யோசிப்பாங்க. அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமான்னு ஒரு ஆசிலேஷன்லயே அவங்க வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஞாபக மறதி அதிகமாயிடும். சின்ன சின்ன விஷயங்களை கூட, முக்கியமான விஷயங்களை கூட ரொம்பவே மறந்துடுவாங்க. சோ இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அவங்க மேலேயே ஒரு வெறுப்பு வந்து தன்னைத்தானே குறை சொல்லிப்பாங்க. நான் எதுக்குமே லாயக்கில்ல, நான் வந்து ஒரு விளங்காதவன், என்னால எதையுமே செய்ய முடியாது, நான் வந்து ஒரு ராசி இல்லாதவன் அப்படின்ட்டு இந்த மாதிரி அவங்கள அவங்களே டிமோட்டிவேட் வந்து பண்ணிக்குவாங்க. அடுத்தது பிஹேவியரல் சைன்ஸ், நடத்தை சார்ந்த அறிகுறிகள். இதுல வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க சோசியல் வித்ராவல், அதாவது ஃபேமிலியில இருந்து, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து, ரிலேட்டிவ்ஸ்ல இருந்து, எல்லார்கிட்ட இருந்துமே அவங்க வந்து ஐசோலேட் ஆயிடுவாங்க. யார்கிட்டயுமே பழக மாட்டாங்க, யார்கிட்டயுமே ஓப்பன் அப் ஆக மாட்டாங்க.
இதனால என்ன ஆகும், யாராவது அவங்க கிட்ட பேச போனா கோபமா பேசுவாங்க, அல்லது சண்டை போடுவாங்க, அல்லது வாக்குவாதம் பண்ணுவாங்க. எதுக்கு நீ இப்ப இந்த மாதிரி பண்ற, என்கிட்ட ஏன் நீ இதெல்லாம் சொல்ற அப்படின்னு அடிக்கடி வாக்குவாதம் பண்றதுனால யார்கிட்டயுமே இவங்களால ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண முடியாது. இதனால என்ன ஆகும், அவங்க தனியா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து மற்ற பழக்கங்கள், அதாவது போதை பழக்கமோ அல்லது ஆல்கஹால் ஹேபிட்டோ அவங்களுக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. இதனால என்ன ஆகும், அவங்களால வேலையில அட்டன்டிவா இருக்க முடியாது. ஸோ அவங்க ஒர்க்கிங் என்வாரன்மெண்ட்டை அவங்க மேல நீ சரியா வேலை செய்யல அப்படின்ற குறைபாடு வந்து சுமத்திக்கிட்டே இருப்பாங்க. எப்பவுமே ஒரு டென்ஷனாவோ அல்லது படபடப்பாவோ இருக்கும் பொழுது அவங்களால சரியா ரிலாக்ஸ் பண்ணவே முடியாது, சரியா தூங்க முடியாது, மைண்டையும் உடம்பையும் ஒரு ரெஸ்டாவே வச்சுக்க முடியாது. இதனால என்ன ஆகும், அவங்க ஸ்மோக்கிங் ஹேபிட்கோ அல்லது ஆல்கஹால் ஹேபிட்கோ மாறக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. இப்போ எனக்கு mental stress இருக்கு, டென்ஷன் இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஜஸ்ட் நீங்க வந்து ரெகுலர் எக்ஸசைஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு முப்பது நிமிஷமாவது ஜாகிங்கோ யோகாவோ சைக்கிளிங்கோ ஸ்விம்மிங்கோ செய்யணும். ஏன்னா நீங்க உடற்பயிற்சி செய்யும் பொழுது என்டார்பின்ஸ் வந்து நிறைய செக்ரீட் ஆகிறதுனால அது உங்க மென்டல் ஸ்டெபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். Next, healthy life style, healthy diet. நிறைய காய்கறிகள், கீரை, பழங்கள், முழு தானியம், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸு, மீன், சியா சீட்ஸு இதெல்லாம் வந்து நீங்க எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஹார்மோன்ஸ் சுரக்கிறதுனாலையும் டைஜஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகுறதுனாலையும் மென்டல் டென்ஷன் வந்து குறையக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. நீங்க முக்கியமா அவாய்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, caffeine, excessive sugar, processed food இதெல்லாம் வந்து நீங்க அவாய்ட் பண்றது உங்க ஹெல்த்துக்கு நல்லது. அடுத்தது சரியான முறையில ஓய்வு எடுக்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஏழு டு எட்டு மணி நேரம் நீங்க வந்து தூங்குறது ரொம்பவே அவசியம். தூக்கம் வரல அப்படின்றதுக்காக நீங்க என்ன பண்ணுவீங்க, மொபைல் போன் பார்ப்பீங்க, டிவி பார்ப்பீங்க, அல்லது லேப்டாப் பார்ப்பீங்க. இந்த மாதிரி எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸை யூஸ் பண்றதை அவாய்ட் பண்ணிட்டு நீங்க சைலண்டா படுத்திருக்கிறதோ அல்லது ஏதாவது ஒரு புக் ரீட் பண்றதோ உங்களுக்கு நல்லது. தூக்கம் வரலன்றதுக்காக எந்த காரணம் முன்னிட்டும் படுக்கையை விட்டு எழுந்திருச்சு வெளியே எங்கேயும் போயிடாதீங்க. நெக்ஸ்ட், ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மன அமைதிக்கான பயிற்சிகள், யோகா அண்ட் மெடிடேஷன் வந்து தாராளமா நீங்க பண்ணலாம். ஒரு ப்ராப்பரான ஒரு குரு கிட்ட யோகா எப்படி பண்றது, மெடிடேஷன் எப்படி பண்றது, பிரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சி எப்படி பண்றது அப்படின்றத நீங்க கத்துக்கிட்டு அதை நீங்க பிராக்டிஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த மன அழுத்தம் பிரச்சனையில இருந்து அழகா வெளிவரலாம். நெக்ஸ்ட், மசாஜ், உங்களுக்கு நெருங்கிய நண்பரோ அல்லது உங்க துணை கிட்டையோ உங்க உடம்ப நீங்க அவங்கள மசாஜ் பண்ண விட சொல்றீங்க, அல்லது நல்ல ஒரு மசாஜ் தெரிஞ்ச டெக்னீஷியன் கிட்ட போயிட்டு நீங்க மசாஜ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அந்த மசாஜ்னால பாடியில மசில் டென்ஷன் கம்மி ஆயிட்டு பிளட் சர்க்குலேஷன் அதிகமாயிட்டு உங்களுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் தரும். மென்டல் டென்ஷனும் நல்லா கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. நெக்ஸ்ட், எல்லாரும் மிஸ் பண்றதே இந்த டைம் மேனேஜ்மெண்ட். என்ன பண்ணுவாங்க, பொறுமையா பாத்துக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம், அடுத்த நாள் பாத்துக்கலாம், இதுக்கு என்ன அவசரம், எல்லா வேலையையும் ஒத்தி போட்டுக்கிட்டே வருவாங்க. இதனால என்ன ஆகும், அவங்களுக்கு வேலைப்பளு வந்து ரொம்ப அதிகமாகி போயிட்டே இருக்கும். எந்த ஒரு வேலையுமே கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் முக்கியம். இந்த வேலையை இந்த நாளுக்குள்ள இந்த நேரத்துக்குள்ள நான் முடிப்பேன் அப்படின்ட்டு நீங்க ஒர்க்குக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்தந்த ஒர்க்கை அன்னன்னைக்கு கம்ப்ளீட் பண்ண பாருங்க. இதனாலே உங்களுக்கு மென்டல் டென்ஷன் நல்லா கம்மியாகும். நெக்ஸ்ட், ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஃபேமிலி கூடவும் நீங்க அடிக்கடி வெளியே போறீங்க, அங்க உங்களுக்கு ரொட்டீன் ஒர்க்கை விட்டுட்டு வெளியே நீங்க ரிலாக்ஸ்டா போயிட்டு வரும்போது உங்க டென்ஷன் எல்லாமே குறைஞ்சு மைண்ட் வந்து ரிலாக்ஸா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நீங்க டைம் வந்து ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க கூட நீங்க வந்து கம்யூனிகேட் பண்ண பண்ண உங்களுடைய மென்டல் டென்ஷன் கம்மி ஆயிட்டு ஹாப்பினஸ் அதிகமாயிடும். நெக்ஸ்ட், நிறைய பேருடைய மைண்டை பாதிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்கு எடுத்தாலும் நெகட்டிவாவே யோசிப்பாங்க. பாசிட்டிவ் திங்கிங்கே அவங்கள்ட்ட இருக்காது. ஒரு குழந்தை ரோட்ல போனா கூட போகாத, மோட்டார் சைக்கிள் இடிச்சிரும், ஓடாத கீழே விழுந்துருவ, மேல ஏறாத கீழே விழுந்துருவ அப்படின்னு எல்லாமே எதிர்மறையா சொல்லுவாங்க. ஆனா நீங்க நேர்மறையா சொல்ல பழகுங்க. பார்த்து போடா கண்ணு, பார்த்து ஏறுடா கண்ணு, நல்லபடியா அந்த விஷயத்த முடிச்சுட்டு வா, உனக்கு எதுவும் ஆகாது, பயப்படாம போ அப்படின்ட்டு நீங்க எப்பயுமே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களை சுத்தி உள்ளவங்களும் பாசிட்டிவா இருப்பாங்க, நீங்களும் பாசிட்டிவா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ பாசிட்டிவ் திங்கிங் வந்து ரொம்பவே முக்கியம். நெக்ஸ்ட், எனக்கு டென்ஷன் இருக்கு, ஸ்ட்ரெஸ் இருக்கு, ஆங்ஸைட்டி இருக்கு அப்படின்னு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆல்கஹால் ஹேபிட்ஸ்க்கோ அல்லது ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ்க்கோ அவங்க வந்து அடிக்ட் ஆயிடுவாங்க. இதனால என்ன ஆகும், பிரச்சனை இன்னும் அதிகமா தான் ஆகுமே தவிர ஆல்கஹால் ஹேபிட்ஸோ ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸோ அவங்களுக்கு ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனை கொடுக்காது. So alcohol habits, smoking habits இருக்கு அப்படின்னா அதுல இருந்து நீங்க வெளியே வந்துருங்க. இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய பேருடைய மென்டல் டென்ஷனுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கிறது சோசியல் மீடியாஸ். இன்ஸ்டாவோ ஷார்ட்ஸோ ஃபேஸ்புக்கோ அல்லது சம் அதர் மீடியாவோ அவங்க யூஸ் பண்ணும் பொழுது அதுல வரக்கூடிய இன்ஃபுளுயன்சர் சொல்ற மாதிரி இவங்க நடக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணும் பொழுது அதை அவங்களால செய்ய முடியாத பொழுது அவங்களுக்கு டென்ஷன் அதிகமாகும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் வந்து ஐபோன்ல வந்து இந்தந்த ஃபியூச்சர்லாம் இருக்கு, உங்களுக்கு சாம்சங்ல வந்து இந்தந்த ஃபியூச்சர்லாம் இருக்கு, நீங்க அந்த கேட்ஜெட்ஸ் வாங்கினீங்கன்னா இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் உண்டு அப்படின்னு சொல்லும்போது தன்னால அந்த பொருட்களை வாங்க முடியலையே, தன்னால அந்த மாதிரி ட்ரெஸ் போட முடியலையே, தன்னால அந்த கேட்ஜெட்ஸை யூஸ் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு மென்டல் டென்ஷன் அவங்களுக்கு இன்னும் ப்ரெஷரை அதிகமாக்கும். ஸோ நீங்க ஸ்கிரீன் டைமை எந்த அளவுக்கு கம்மி பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க நிம்மதியா இருக்கலாம் அப்படின்றத வந்து நீங்க சரியான முறையில புரிஞ்சுக்கணும். தேவையில்லாம சோசியல் மீடியால இன்வால்வ் ஆயிட்டு உங்க நிம்மதியை நீங்களே கெடுத்துக்காதீங்க. இப்போ what is the solution for mental stress அப்படின்னு பார்க்கலாம். மன அழுத்தத்திற்கான தீர்வு என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் அல்லது symptomatic and constitutional homeopathic medicines ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம். எப்போ உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு மன அழுத்தம் ரொம்ப நாளாவே இருக்கு, அதனால என்னால எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியல அப்படின்னு இருந்தாலோ, அல்லது உடம்பு சம்பந்தமான மனசு சம்பந்தமான அறிகுறிகள் வந்து ரொம்ப அதிகமாயிட்டு உங்களுடைய வேலை, உங்களுடைய தினசரி நடவடிக்கை, உங்களுடைய பொருளாதாரம் இதெல்லாம் வந்து பாதிக்குது அப்படின்னா உங்களுக்கு கவுன்சிலிங் வந்து தேவை. எப்போ நீங்க ஃப்ரெண்ட்ஸை விட்டோ, ஃபேமிலியை விட்டோ அல்லது ரிலேஷன்ஸை விட்டோ நீங்க வெளியே தனியா இருக்க ஆரம்பிக்கிறீங்களோ, உங்களை நீங்களே ஐசோலேட் பண்ணிக்கிறீங்களோ, அப்போ உங்களுக்கு கவுன்சிலிங் தேவை. எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் நான் ஏன் வாழணும், நான் வாழறதுனால எந்த ஒரு யூஸ்மே இல்லை அப்படின்னு உங்களுக்கு இந்த மாதிரி நெகட்டிவ் திங்கிங் வருது அப்படின்னா உங்களுக்கு கவுன்சிலிங் தேவை. மன அழுத்தத்தை நீக்கிறேன் அப்படின்றதுக்காக நீங்க ஆல்கஹாலோ ஸ்மோக்கிங்கோ அல்லது வேற ஏதாவது பொருளை யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கவுன்சிலிங் தேவை. இப்போ கவுன்சிலிங்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, டாக் தெராப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்ககிட்ட பேசி உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய சோகங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டு அவங்க நீங்க எப்படி நடக்கணும் அப்படின்றத வந்து தெளிவா சொல்லுவாங்க. அடுத்தது வந்து ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் தெராப்பி அப்படின்ட்டு ஒரு சில டெக்னிக்ஸ் வந்து சொல்லுவாங்க. அந்த டெக்னிக்கா நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் வந்து நல்லாவே கம்மியாகும். அடுத்தது ரிலேஷன்ஷிப் கவுன்சிலிங். சப்போஸ் உங்க ஸ்பௌஸாலேயோ உங்க பிள்ளைங்களாலேயோ உங்க பேரண்ட்ஸ்னாலேயோ உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது அல்லது ஒர்க்கிங் என்வாரன்மெண்ட்ல என்னால ஸ்ட்ரெஸ்ஸை வந்து மேனேஜ் பண்ண முடியல அப்படின்னா அதை எப்படி மேனேஜ் பண்றது அப்படின்றத உங்களுக்கு கவுன்சிலிங்ல தெளிவுபடுத்துவாங்க. எதனால கவுன்சிலிங் எடுத்துக்கணும், கவுன்சிலிங்குடைய பெனிஃபிட் என்ன அப்படின்றத வந்து நீங்க கேட்கலாம். பிரச்சனைகளை நீங்க புரிஞ்சுக்கிட்டா உங்க மன அழுத்தத்துல இருந்து ஈஸியா நீங்க வெளிவரலாம். Understanding of the problems helps to overcome from mental stress and developing of coping skills. அதாவது வேலை பளுவோ குடும்ப பிரச்சனையோ நண்பர்களுக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனையோ எப்படி நாம சமாளிக்கணும் அப்படின்னு நீங்க அந்த திறமையை வளர்த்துக்கிறதுக்கு இந்த கவுன்சிலிங் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மென்டல் பீஸ், மன அழுத்தம் மன பதட்டத்தை வந்து கம்மி பண்ணி மன அமைதியை மேம்படுத்தி எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மையை கவுன்சிலிங் உங்களுக்கு கொடுக்கும். Improving of quality of life, அதாவது ஒட்டுமொத்த உடல் நலம், மனநலம், லைஃப் ஸ்டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு மேம்படுறதுக்கு கவுன்சிலிங் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மன அழுத்தம்ன்றது வந்து ஒரு காமனான ப்ராப்ளம் தான், எல்லாருக்குமே இருக்கணும், அது அவசியம் வேணும். மன அழுத்தம்ன்றது வந்து ஒரு டாய்லெட் மாதிரி தான், தேவைப்படும் போது போறோம், வெளியே வரும்போது ஃப்ரீயா வந்துடணும். ஆனா நாம மன அழுத்தத்திலேயே அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலோ அதனால செல்ஃப் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாம போனாலோ, வேலையில வந்து பாதிப்பு ஏற்பட்டாலோ, குடும்ப வாழ்க்கையில பாதிப்பு ஏற்பட்டாலோ, உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக்கிட்டாலோ, அல்லது உங்களுக்கு கவுன்சிலிங் அண்ட் சரியான சொல்யூஷன் வந்து தேவை. ஸோ உங்க மனநலத்துக்கு வந்து நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. உங்க வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக்கோங்க. மகிழ்ச்சியா வாழுங்க. நன்றி, வணக்கம்.